புதுச்சேரி அருகே கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருப்பதாக தகவல். ஃபெஞ்சல் புயல் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள கடலூர் மாநகராட்சி குடியிருப்பு பகுதிகளில் புகுந்த மழைநீரை வெளியேற்றும் பணிகள் தீவிரம். விழுப்புரம் நகரின் பல்வேறு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் வீடுகளை விட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறும் பொதுமக்கள். புயல் பாதித்த பகுதிகளில் மீட்புப் பணிகளை விரைவுபடுத்துமாறு தமிழகம் மற்றும் புதுவை மாநில அரசுகளுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். ஆம்பூர் அருகே கனமழையை பயன்படுத்தி பாலாற்றில் கழிவுகளை கலந்துவிட்ட தோல் தொழிற்சாலைகள் கோட்டாட்சியர் நேரில் ஆய்வு. தமிழக அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் சென்னையில் புயலால் அதிக பாதிப்புகள் ஏற்படவில்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கோவில்பதாகை ஏரி நிரம்பி உபரிநீர் வெளியேறுவதால் ஆவடி செங்குன்றம் சாலை துண்டிப்பு. திமுகவிடம் நாகரிகத்தை எதிர்பார்க்க முடியாது என்பதற்கு முதலமைச்சர் ஸ்டாலினின் சமீபத்திய பேச்சுகளே சான்று, எடப்பாடி பழனிசாமி காட்டம். இந்திய மக்களிடையே பிளவை ஏற்படுத்த பாஜக அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வதாக மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியுள்ளதை வரவேற்பதாக லண்டனில் இருந்து திரும்பிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கருத்து.